வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. ஜி செவன் மாநாட்டில் பிரதமர் மோடி அங்கே போய் தலைவர்களை சந்தித்து அவர் போட்ட ஒரு பதிவு. எப்பயுமே பிரதமர் வெளிநாட்டுக்கு போகும்போது நிறைய பதிவுலாம் போடுவார். அப்போ அவர் ராஜா மாதிரி இருந்தார். இன்னைக்கு வந்து அவருக்கு தாங்கி பிடிக்க ஆட்கள் இல்லைன்னா விழுந்துருவார். அந்த நிலைமையில் அவர் போட்ட பதிவு என்ன சொல்கிறாரு? ரிஷி சுனக், அதாவது பிரிட்டிஷ் பிரதமர், அவருக்கு வந்து எலெக்ஷன் நடக்க போகுது, ஆனால் எனக்கு எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு, இந்தியா ஒரு ட எப்பயும் சொல்லுவார், அதெல்லாம் சொல்லிட்டு பாருங்க இத்தனை கோடி மக்கள் வாக்களித்தாங்க, இருபத்தாறாயிரம் கட்சி இருக்குது, பதினஞ்சு மில்லியன் வந்து இந்த ஓட்டிங் மிஷின் இருக்குது, ஆனால் பாருங்கள் எங்கள்கிட்ட இருக்க டெக்னாலஜியால் நான் உடனுக்குடன் ரிசல்ட் அறிவித்தேன் அப்படின்னு அவர் சொன்னார். இதை அவர் சொல்லாமல் கூட இருந்திருக்கலாம், எதுக்கு தேவையில்லாமல் இதெல்லாம் சொல்கிறாருன்னு தெரியல. சொன்ன உடனேயே இத்தாலியில் இருக்கக்கூடிய பத்திரிகைகள் கட்டங்கட்டி எழுதுறாங்க. என்ன எழுதியிருக்காங்க? குறிப்பாக அதில் மிக தலை சிறந்த பத்திரிகை எழுதியிருக்க ஒரு தலையங்கம், இந்தியாவில் இருக்கக்கூடிய பிரதமர் இதை சொன்னார். சொல்லிட்டு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியாவில் கிட்டத்தட்ட முதல் தேர்தலுக்கும் முடியும் போது தேர்தலுக்கும் குறைஞ்சது ஐம்பது நாள் இருந்தது. இந்த ரிசல்ட் அவங்க வெளியிட்ட உடனே இத்தனை இடத்துல வந்து வாக்கு எண்ணிக்கையில் குளறுபடி, வா விவிபேடை எண்ணலை, இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா மார்ஜின் மாறி மாறி வருது, இப்படி பலதரப்பட்ட குற்றச்சாட்டுகள் அங்கே இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளால் தொடர்ந்து சொல்லப்பட்டுட்டு இருக்கு அப்படின்னு தேர்தல் ஆணையத்தினுடைய நியமனம், அதாவது தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடு சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்காங்க. குறிப்பாக ஒன்றே ஒன்று சொல்கிறது என்னென்னா, நீங்கள் நம்ம நாட்டில் என்ன வேணால் பேசுங்க, பிரச்சனை இல்லை, அதே விமர்சனத்துக்குள்ளாகும். ஆனால் வெளிநாட்டில் போய் இந்த மாதிரி பேசும்போது ஞாபக மறதியாக இருக்கவங்களுக்கு கூட ஞாபகத்தை ஊட்டுற மாதிரி, இப்போ அவங்க தேர்தல் முடிஞ்சு அவங்க பாட்டுக்கு வேலையை பார்க்கும்போது தேவையில்லாமல் ஏதாவது என்னென்னா, மூன்றாவது தடவையாக நான் ஹிஸ்டாரிக் வெற்றியை பெற்றேன் அப்படிங்கிறாரு. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இந்திரா காந்தி அவர்கள் கூட மூணு தடவை பிரதமராக இருந்தாங்க, நாலாவது தடவை கூட பிரதமராக இருந்தாங்க, நேரு அவர்கள் கூட நாலு தடவை பிரதமராக இருந்தாங்க. இவர் மூணு தடவை பிரதமர் ஆகிட்டு அதுவும் மெஜாரிட்டி இல்லாமல் ஆகிட்டு நான் பிரதமர் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்கிறது நியாயமா? இன்னொன்று, தொடர்ந்து நம்ம வந்து பிரதமர் ஆகிட்டோம் பிரதமர் ஆகிட்டோம் மூணாவது ஆகிட்டோம் ஏன் சொல்கிறாருன்னா, நான் இப்படி ஒரு இமாலய வெற்றியை பெற்றுட்டேன், என்னை மீறி யாருமே இல்லை அப்படின்னு. இன்னொரு பக்கம் கொஞ்சம் யோசனை பாருங்க, மோடி, அமித்ஷா இவர்களுக்கு பின், அதாவது ஜெயலலிதா அவர்கள் வந்து அடுத்த தலைவர் யார் என்று அறிவிக்கலை. இப்போ த திமுக தலைவர் அறிவிச்சிட்டார், பிரச்சனை இல்லை. அதே மாதிரி லல்லு அறிவிச்சிட்டார், தேஜஸ்வி, உத்தவ் அறிவிச்சிட்டார், உங்கள் பையன் அறிவிச்சிட்டாரு, நம்ம சரத்பவார் உங்கள் பொண்ணு. நீங்கள் கேட்கலாம் வாரிசு அரசியலான்னு கேட்கலாம். வாரிசு அரசியல் தான் எல்லா இடத்துலையும் நடக்குது, அது சரியா தப்பாங்கிறது விவாதம், பெரிய விவாதம். ஆனால் இன்னைக்கு இது வேற கட்சி, பிஜேபி வேற கட்சி. பிஜேபியில் அதாவது வந்து மோடி அவர்கள் தனியாக அப்படியே சுயம்புவாக எந்திரிச்சு வந்தவர் இல்லை. இப்போ கலைஞர்னா கஷ்டப்பட்டு அப்படி இல்லை பேசி கீசி வந்தார். அண்ணா அவர்கள் புதுசாக கட்சி ஆரம்பிச்சு வந்தார், எம்ஜிஆர் புதுசாக கட்சி ஆரம்பிச்சு வந்தார். மோடி அப்படி இல்லை, ஏற்கனவே இருக்கிற கட்சியிலேருந்து வந்தார், அவரை கட்சி தூக்கி விட்டுச்சு, டெவலப் ஆயிட்டார், அவ்வளோதான், டெவலப் ஆக்கப்பட்டார்.
இப்போ யார் டெவலப் ஆக்குனாங்களோ அவங்களே வந்து சரி வராதுன்னு நினைக்கிறாங்க. ஏன்னா மோடி அவர்களுக்கும் வயசாயிடுச்சு, அடுத்த தலைவரை தேர்ந்தெடுக்கணும்னு இப்போவே ஒரு பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. யார் அந்த தலைவர்? ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில மோடி அவர்களை கூட்டு வந்து கையை சுட்டுக்கிட்டோம் அப்படின்னு பிஜேபி ஆர்எஸ்எஸ் நினைக்குது. தேவையில்லாமல் அத்வானியெல்லாம் டார்கெட் பண்ணிட்டு இவர் பாட்டுக்கு மேலே வந்துட்டு இவர் இஷ்டத்துக்கு பண்ணிட்டு ஆர்எஸ்எஸ்ஸே மதிக்கிறது இல்லை. நட்டா ஒரு ஆளை போட்டுக்கிட்டாரு, அமித்ஷா போட்டுக்கிட்டாரு, இந்த மூணு பேர் குஜராத்லேருந்து வந்து நம்மளை ஏற்க பார்க்குறாங்கிற பெரிய கோபம் உங்ககிட்ட இருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் மோடி ஒரு பக்கம் இத்தாலியில் எப்பயுமே ஒரு குதூகலமாக இருப்ப மாதிரி குதூகலமாக இருக்கும்போது இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ்க்குள்ள பிரச்சனை, மோடியை மாற்றலாமா, மோடியை மாற்றினால் யார்? அப் இப்போ என்னன்னா மோடியை மாற்றினால் அந்த இடத்துக்கு வர்றதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. இப்போ அவங்க சொல்றது என்ன, எழுபத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும், ஓரளவுக்கு ஒரு அறுபதுலேருந்து எழுபது வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்ட்டு. அப்படி பார்த்தால் இன்னைக்கு மிக மிக முக்கியமானவர்கள் பார்த்தா ஒரு அஞ்சு பேர் தீர்வாங்க. அந்த அஞ்சு பேருக்குள்ளேயே போட்டி. இப்போ என்னன்னா மோடி எப்போ அண்ணன் எப்போ கா கா காலியாவான், திண்ணை எப்போ காலியாகும்னு சொல்லுவாங்கல்ல, அண்ணன் எப்போ போவான் திண்ணை எப்போ காலியாவான், அந்த மாதிரி இன்னைக்கு மோடிக்கு எதிராக இப்படி ஒரு பிரச்சனை. அமித்ஷா மோடி அவர்களுக்கு வயசாயிடுச்சுங்க, ஏற்கனவே அவர் தாங்க ரூல்ஸே போட்டார், இப்போ அவர் என்ன பண்ண போறாரு அப்படிங்கிற கோஷம் வரும்போது மோடி அவர்கள் சொல்றாரு நான் மூன்றாவது தடவை ஆயிட்டாங்கன்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, உலகம் முழுக்க பாருங்க, இந்தியாங்கிறது ஒரு பெரிய நாடு, அங்கிருந்து என்ன மக்கள் மூன்று தடவை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள், இது வரலாற்று சிறப்புமிக்க சாதனை. வரலாறு வரலாறு வரலாறு. ஒரு பக்கம் அமித்ஷா வரலாற்றை மாற்றி அமைக்கணுங்கிறார், இவர் சொல்றாரு வரலாறு வரலாறுங்கிறாரு. தன்னைத்தானே புகழ்ந்து கொள்வது மிகப்பெரிய ஆபத்து. அது சில பேருக்கு வந்து அது வந்து அவங்களே புகழ்ந்துக்குவாங்க, பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்கிறத அதை வந்து நம்ம என்ன சொல்றதுன்னு தெரியல அவர்களை பற்றி. சரி, புகழ்ந்துட்டு இருக்காரு நம்ம பிரதமர், நம்ம ஆயிரம் விமர்சிச்சுக்கலாம். ஆனால் இப்போ வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் இதை எப்படி பார்ப்பாங்க? நீங்கள் வந்து எஸ்பிஐ ஃபண்டுக்கு அதெல்லாம் வரும், எஸ்பிஐ ஃபண்டுக்கு இதே மாதிரி தான் கோர்ட்டு கேட்டுச்சு, டிஜிட்டல் இந்தியான்னு சொல்லிட்டு இருக்க எஸ்பிஐ வங்கி வந்து அதுக்கு மூணு மாதம் டைம் கேட்டாங்க. அதே மாதிரி தேர்தல் ஆணையத்திட்ட கேட்டாங்க, தேர்தல் ஆணையம் மூணு மாதம் டைம் கேட்டுச்சு. இதெல்லாம் வருமா வராதா? இது தேவையில்லாமல் வாயை கொடுத்து வாங்கி கட்டிக்கிற மேட்ரா? மறுபடியும் நம்ம சொல்கிறோம், மோடி அவர்கள் சூப்பராக அரசு அரசாங்கம் மட்டும் நம்மளும் ஆதரவு தெரிவிக்கிறோம், நம்மளும் அவர் அவர் தான் நமக்கு பிரதமர், அருமையாக பண்ணால் பிரச்சனை இல்லை. சும்மா இந்துக்கள் முஸ்லீம்கள் இதையே பேசிக்கிட்டு சு வம்படியாக போய் நமக்கு என்ன கோவம்னா, வம்படியாக தேர்தல் அன்னைக்காத நிர்மலா சீதாராமனுக்கு நீங்கள் வந்து நிதி அமைச்சர் பதவி கொடுக்குறீங்க. தேர்தல் தோத்து போன தமிழிசையை கண்டிச்சா என்ன நியாயம்? ஒரு தமிழராக கண்டி நமக்கு கோபம் வர்றது இயற்கை. அதையும் தாண்டி உயர் ஜாதியினர் அப்படின்னு வரும்போது உயர் ஜாதியினர் இல்லைன்னு சொல்லாத சொல்லாலும் இதெல்லாம் பார்க்கும்போது எப்படி தோணுது? ஏற்கனவே பட்டியலின மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடல. ஆனால் ஒரே ஒரு விஷயம் நல்லது தான், பிஜேபி இப்படி பண்ணுறது நல்லது தான். ஏன்னா எதிர்கட்சியாக இருந்து அடுத்து எலெக்ஷனில் வந்து ஓரளவுக்கு வரதை விட இந்த எலெக்ஷன்லேயே ஓரளவுக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மெஜாரிட்டிலாம் வந்து இவங்க மோசமான ஆட்சி பண்ணி மக்கள் ஐயோ இது தாங்கவே முடியாதுடா, போன தடவையாவது கம்மியாக ஓட்டு போட்டோம், மொத்தமாக திரண்டு வந்து ஓட்டு போடுவோம் போடுவாங்கல்ல. இந்த தடவையே சந்தேகம் கிளப்புறாங்க நிறைய பேர். நமக்கு அது புரியல நம்ம, ஏன்னா இந்த தடவை நிறையா ஓட்டெல்லாம் மாறி போச்சு, எலக்ட்ரானிக் மிஷினில் பண்ணிட்டாங்கன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. நமக்கு அதில் உடன்பாடு இல்லை. இருந்த போதும் இன்னைக்கு மோடி அவருடைய இத்தாலி பயணம் பல பரபரப்புகளை ஏற்படுத்தி எப்போதும் போல் லைம் லைட்டில் பிரதமர் இருக்கார். இப்போ என்னன்னா, என்னை மூன்று தடவையாக தேர்ந்தெடுத்துட்டார்கள்ங்கிறாங்க. இதை நிதிஷ் எப்படி பார்ப்பாரு, நாயுடு எப்படி பார்ப்பாரு? உங்களை தேர்ந்தெடுத்தாங்களா? அப்போ எங்களை யாரெல்லாம் யார் தேர்ந்தெடுத்தது? நீங்களே மகுடம் சூட்டி கொண்டால் நாங்கள்லாம் என்ன அப்படின்னு கேட்பாங்களா இல்லையா? இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் உட்கட்சியில பிரச்சனை. அனுராக் தாக்கூர் கோபமா இருக்காரு, ஸ்மிருதி இரானி கோபமா இருக்காரு, இன்னும் குறிப்பா சொன்னா நிதின் கட்கரி கோபமா இருக்காரு. ஒரு பக்கம் உத்தவ் தாக்கரே உங்களை எப்படான்னு பார்த்துட்டு இருக்காரு, சரத்பவார் பார்த்துட்டு இருக்காரு. இன்னும் குறிப்பா அதானிக்கு சில விஷயங்கள் ஆகணும்னா அடுத்து வரக்கூடிய மகாராஷ்டிரா கவர்மெண்ட்டோட உதவி தேவை. இப்போ மகாராஷ்டிரா அடுத்து யார் வர போறான்னு இப்போ அதானிக்கு தெரியாமையா இருக்கும். இப்போ என்ன சிக்கல், அதானி ரொம்ப பிஜேபிக்கு செலவு பண்ணா உத்தவ் அடுத்து வந்தாருன்னா அதானிக்கு ஒரு வழி பண்ணிடுவார். என்ன ஒரு வழி பண்ணுவாருன்னு நீங்க கேட்கலாம், பணக்காரருங்கன்னு கேட்கலாம். சில இதில் சைன் போடாமல் இருப்பார், பார்த்துக்கலாங்க நாளைக்கு போடுறாங்க அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? அதிகாரம் மிக வலிமையானது. மறுபடியும் சொல்கிறோம், இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை அதானி தொழில் பண்ணுறவர், அவருக்கு உத்தவ் அவருடைய ஆதரவு தேவை, உத்தவுக்கும் அவருடைய ஆதரவு தேவை. ஏன்னாங்க உத்தவ் உத்தவுங்கிறீங்க, அவர் ஜெயிச்சிட்டாரான்னு கேட்கக்கூடாது. வரக்கூடிய தேர்தலில் இப்போ இருக்க கணக்கு இப்படி பார்த்தா அவர் தான் ஜெயிப்பார். அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலையுமே தான். அதனால தான் பிஜேபி என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை எல்லாம் பிரிஞ்சு போயிட்டாங்க பிரிஞ்சு போயிட்டாங்க தொடர்ந்து சொன்னாலும் இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறது. தலைக்கு மேலே பிரச்சனை வச்சுட்டு நம்ம ஃபாரினில் போய் ஜாலியாக இருக்கலாம்னு நினைப்போம்ல. கேட்டால் ஜி செவன் மாநாடுன்னு சொல்கிறார், ரைட். இதற்கு முன்னாடி ஜி செவன் மாநாட்டில் நம்ம என்ன சாதிச்சோம்? டபிள்யூடிஓக்கு ஒப்பந்தம் போட்டோம். டபிள்யூடிஓன்னா என்ன? வ வரி இல்லா வணிகம். வரி இல்லா வணிகம் யார் பண்ணுவா? நம்ம ஊர்லேருந்து யார் வேணால் வரி இல்லாமல் விற்றுட்டு போயிடுவாங்க. பிரான்ஸ் உள்ளிட்ட ஒரு நாலு நாடுகள் தான் அதில் கையெழுத்து போட்டிருக்கு. நம்ம ஏன் கையெழுத்து போட்டோம்? அவங்கெல்லாம் ஒன்றரை கோடி பாப்புலேஷனுங்க, நம்ம எத்தனை கோடி பாப்புலேஷன், நம்ம ஏன் கையெழுத்து போடுறோம்? இப்படி ஒன்றுமே தெரியாமல் கேட்டால் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன்கிறாங்க, அவங்களுக்கு எதுவுமே தெரியலன்னு சுப்பிரமணிய சாமி சொல்கிறார், நம்ம சொல்லலை. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். தேவையில்லாமல் ம பூட்டானில் போய் எலெக்ஷன் நடக்கும்போது இருபதாயிரம் கோடி கொடுத்தது எப்படி? நீங்கள் தேர்தலில் அப்போ காபந்து பிரதமர் எப்படி போய் கொடுத்தீங்க? இப்படி நிறைய சட்டத்துக்கு புறம்பாக, இன்னொன்று ஒன்று கான்ஸ்டியூஷனுக்கு புறம்பாக, ஏன்னா கான்ஸ்டியூஷனை மாற்றணுங்கிறவங்க தான் நீங்கள், உங்கள்கிட்ட போய் நம்ம என்ன பேச முடியும்? இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பிரதமருடைய இத்தாலி பயணம் பலவிதமான சந்தேகங்களை எழுப்பியிருக்கிறது மற்றும் ஒரு பரபரப்பு தான். நம்ம சொல்கிறோம்ல நிறைய என்டர்டெயின்மெண்ட், இது ஒரு என்டர்டெயின்மெண்ட். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.